திருச்சிற்றம்பலம். தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனமொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருத்தொண்டர் புராணத்திலே வன்தொண்டராகிய நம்பியாரூரர் புராணத்தை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. அடிமை திறம் என்பது தொண்டர் என்று வந்தால் அது சிவத்தொண்டு ஆகும். அடிமை என்பது பொதுவான வார்த்தை. அடிமைன்னா நம்மெல்லாம் நம்முடைய நாடு அடிமைப்பட்டு கிடந்தது, மாற்றானுக்கு அடிமைப்பட்டு கிடந்தது, பாரதத்தாய் விலங்கு போட்டு இருந்தால் பாரத நாடு விடுதலை பெற வேண்டும் என்று நம்முடைய பெரியவங்கெல்லாம் போராடினாங்க இல்லையா சுதந்திர போராட்டத்துக்காக. அது பொதுவான அடிமை. அப்புறம் வேலையாள் அடிமை, எஜமானன் அடியாள். இப்போ நந்தனார் காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமை. அந்த நந்தனார் திரைப்படத்தை நம்ம காணொலியில் பார்க்கும் பொழுது தெரியும் அவங்க எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அதாவது ஒரு எஜமானன் எவ்வளோ கம்பீரமாக இருந்திருக்கார், அடிமையாக இருந்தவங்க அவரை பார்த்த உடனே கொஞ்சம் அப்படியே பின்னால் போய் அப்படியே கூனி குறுகி நிற்பது போல அந்த காட்சியை காட்டுறாங்க. இப்போ நம்ம அப்படி இருக்கணுமா அப்படிங்கிற உணர்வு நமக்கு இன்றைக்கு வருது. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் அப்படிதான் அவங்க இருந்திருக்காங்க, செம்மையாக வாழ்ந்திருக்காங்க. எஜமானர் விசுவாசம் அப்படின்னு ஒன்று அவங்க ரத்தத்தில் ஊறி இருந்ததுனால அந்த அடிமைகளுடைய குடும்பத்தை எல்லாம் அவங்க கண்காணிச்சுக்கிட்டாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்மளை நம்பி இருக்கிறவங்க குடும்பத்தை நாம தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்ததுனால எஜமானர் அப்படிங்கும் பொழுது அவங்க கூனி குறுகி இரண்டு கைகளையும் மார்புக்கு முன்னால் அப்படியே பொத்தி கொண்டு, ரெண்டு தோள் மேலேயும் ரெண்டு கைகளையும் பொத்தி கொண்டு, கையை கட்டி இல்லை, கை பொத்தி கொண்டு, கட்டி கொண்டுக்கிறதா கொஞ்சம் கம்பீரமாக நிற்பாங்க விவேகானந்தர் மாதிரி. ஆனால் அவங்க கைகளை இரண்டு தோள்களையும் வலது கையை இடது தோல்லையும் இடது கையை வலது தோல்லையும் போட்டு அப்படியே கொஞ்சம் குனிந்து நின்று அடிமையை நிரூபித்தார்கள், அடிமைத்தனத்தை.
கொஞ்சம் நிமிர்ந்து நின்னாக்க முதலாளி பார்ப்பாரு, இவன் நமக்கு சரிப்பட்டு வரமாட்டான், கம்பீரமாக நிற்கிறான், இவன் வேலை செய்ய மாட்டான், சேதத்தை உண்டு பண்ணுவான், மற்றவங்களையும் கெடுத்துருவான் அப்படின்னு நீ போயிட்டு வாப்பான்ருவாங்க. அது என்ன ஒரு, அதாவது அந்த நடைமுறையிலேயே இவன் நமக்கு பணிவானா இல்லை இங்க இருக்கிறவங்களையெல்லாம் சொல்லி கொடுத்து கிளர்ச்சியை உண்டு பண்ணுவானா அப்படின்னு தெரிஞ்சிடும். அதனால எஜமானர்கள் அப்படியெல்லாம் இருப்பாங்க. அதைத்தான் இன்றைக்கு இன்டர்வியூன்னு வச்சிருக்காங்க. இன்டர்வியூ அப்படிங்கும் பொழுது அது ஒரு மாற்றம் தானே ஒழிய பழைய காலத்து நியதியைத்தான் இவங்க கொஞ்சம் மாற்றி கொடுக்குறாங்க. எப்படி பழ ரசம், பழச்சாறு, ஜூஸ் அப்படி வந்ததோ அதுபோல அடிமைத்தனம், அடிபணிதல் அப்படிங்கிறது தான் இன்டர்வியூ அப்படின்னு இப்போ வந்திருக்கு. நமக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்ததுனால அதை கொஞ்சம் பெருமையாக நினைக்கிறோம். ஆங்கிலத்தில் வந்ததுனால இன்டர்வியூக்கு போயிருக்கான், இன்டர்வியூ அப்படியா, ஆஹா அப்படின்னு அது ஒரு அதிசயமாக என்னன்னா நமக்கு புரியாத பாசையில சொன்னாங்க, நமக்கு ஒரு சந்தோஷம். இப்போ கோவிலுக்கு போகிறோம், குருக்கள் மந்திரம் சொல்கிறாரு. மந்திரம் சொல்லும் பொழுது இப்போ 2-3 பேர் இருக்கும்போது நாளிகேரம் கிரகித்வா அப்படின்னாக்கா பார்க்குறவங்களுக்கு அது மந்திரமாக தெரியும். ஆனால் அந்த வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்னா தேங்காய் எடுத்து வச்சுக்க சொல்கிறார் அப்படின்னு. இன்னொரு சொல்லுவா, டே தேங்காய் எடுத்து வச்சுக்கடா, அவர் சொல்கிறாரு காது கேட்கல அப்படின்னு சொல்லுவார். அவர் தேங்காய் எடுத்து வச்சுக்குவார். நாளிகேர கண்டத்துவம் அப்படின்னா, நாளிகேர கண்டம் அப்படின்னா அது ரெண்டா உடைன்னு அர்த்தம். கண்டத்துவம் அப்படின்னா இரண்டா பண்ணும். இப்போ அவங்க கூட்டிக்கிட்டு வர்றவங்களுக்கு அவங்க பாசை புரியுமாறு கூட்டு வருவாங்க, அவங்க பாஷை புரியுமாறு. இப்போ தமிழ் வழிபாடு பண்றவங்களும் அப்படித்தான். பார்வையால் வேறுபடுத்துதல், நிரீட்சணம். பார்வையால் வேறுபடுத்துதல் அப்படின்னா நம்ம பார்க்கறதுனால அதை வேறுபடுத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த பார்வை அப்படிங்கிறது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதவர்கள் பார்த்தால் அது ஒன்றிய பார்வையாக இருக்கும். ஒன்றின நம் மனம் ஒன்றி, நோக்கரிய நோக்கு, நுணுக்கரிய நுண்ணறிவு. மாணிக்கவாசக பெருமான் சொன்னார் இல்லையா, பார்வையால் வேறுபடுத்துதல் அப்படிங்கிறது குருமூர்த்தமாக வந்து குருந்த மரத்தடியிலே இருந்து வாதவூர் அடிகளை பார்த்தார். வாதவூர் அடிகள் மாணிக்க வாசகராக மாறினார்.
இதுதான் பார்வையால் வேறுபடுத்துதல். இப்போ நம்மளும் பார்த்தா வேறுபடுத்தலாம். சந்தோஷமாக போய்கிட்டு இருப்போம் பேருந்தில், ஒரு பார்வை அப்படி வேற யாரையாவது ஒரு பார்வை பார்த்தோம்னு வைங்க, என்ன வரும்? ஏண்டா முறைச்சி பார்க்கணும்னு சொல்லி சண்டை வரும். இது வேறுபடுத்துதல், பார்வையால் வேறுபடுத்துதல். அப்போ பார்வை என்பது என்ன அப்படின்னா, பக்தி உணர்வோடு அந்த பொருள்களை சிவமாக பாவித்தல். அப்ப சிவமாக பாவிக்கும் பொழுது அந்த பொருளை எல்லாம் நம்ம பக்குவமாக எடுத்து வைக்கணும். அது இந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா சிவமாக பாவிக்கவே முடியாது. என்ன காரணம்னா, இந்த போட்டோகிராஃபர்கள் ஜம்ப் பண்ணுவாங்க. நம்ம பூஜைக்கு எடுத்து வைக்கிற பொருளை எல்லாம் அவங்க ஜம்ப் பண்ணுவாங்க, தாண்டுவாங்க. இப்போ அவங்க நம்ம பார்வையால் வேறுபடுத்துதல் அப்படின்னா சண்டையை வேணால் பண்ணி வைக்கலாம். கோபமாக பார்த்தா அவர் என்ன சாமி முறைக்கிற, அந்த ஐயர் பரவாயில்ல, இனிமேல் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஐயர் இருந்தால் நான் போட்டோ எடுக்க வரமாட்டேன், ஏன் இந்த ஐயர் சரியில்லை, எங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு, நாங்கள் பூஜை பொருளை தாண்டி போனால் சத்தம் போடுறாரு. இப்போ பூஜை பொருளை தாண்டி போகிறது குற்றம் அப்படின்னு தெரியாதனால பூஜை பொருளை தாண்டி போகக்கூடாதுன்னு சொன்ன ஐயரு மோசம், அந்த ஐயரு வேண்டாம். அப்போ என்ன பண்ணுறோம்? நம்முடைய மனப்பாங்கின்படி நம்ம வேலைக்காரரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதாவது இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், நமக்கு ஜால்ரா போடுறவங்களை, நாம் சொல்கிறபடி தலையாட்டுறவங்களை நம்ம வேலைக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா, அப்போ நம்ம வாழ்க்கையானது செம்மை எப்படி அடையும்? என்ன, நம்ம போகிற வழி சரியா தவறான்னு நமக்கே புரியாதே. நான் சொல்கிறபடி செய் அப்படின்னா எதை சொல்கிறது? அது சரியானதாக இருந்தால் செய்யலாம், சரியில்லாத செய்ய முடியுமா? இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக இப்போ அடியேனை வந்து கூட்டிக்கிட்டு போவாங்க. மாணிக்கம் அதை அப்படி செய், அப்படி சரிங்க அப்படின்னு, இது இப்படி செய் அப்படிம்பாங்க. சரி. இன்னொரு அன்பர் வருவார், இன்னொரு குருக்கள் வருவார். மாணிக்கம் நான் சொல்கிறபடி செய்யணும் பாரு. சரிங்க சாமின்னா. சரின்னு தலையாட்டுறீங்க. ஆமாங்க, நீங்கள் கூப்பிட்டு நான் வந்திருக்கேன். நீங்கள் வலது காலை தூக்கி ஆடச் சொன்னாலும் ஆடுறேன், இடது காலை தூக்கி ஆடச் சொன்னாலும் ஆடுறேன், இரண்டு காலையும் தூக்கி ஆடச் சொன்னாலும் முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறேனே ஒழிய முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, நீங்கள் என்னை நம்பி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஒரு பெரிய கும்பாபிஷேகம்னா என்னை நம்பி கூட்டி வந்திருக்கிறீங்க. தவறுகள் நேராமல் பார்த்துக்கணும், தவறு செய்கிறவங்களையும் தவறு செய்யாமல் பார்த்துக்கணும். அதே சமயத்தில் நீங்கள் கூட்டிக்கிட்டு வந்த இந்த ஆள் சரியில்லைன்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கூடாது. யாராவது என்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டாலும் அவங்கக்கிட்ட சாந்தமாக பேசி அவங்கள சாந்தப்படுத்திட்டு தான் வரணுமோ ஒழிய, அவங்கக்கிட்ட சண்டைக்கு போய் நீ யாரா என்னை கேட்கணும்னு சொல்லி சண்டைக்கு போய் கூட்டிக்கிட்டு வந்த உங்கள் பேரை கெடுக்காமல் நாங்கள் போகணும். இதுதாங்க ஐயா நாங்கள் கற்றுக்கிட்டோன்னு சொல்லி சபாசுமாங்க.
என்ன காரணம்? நம்மளை கூட்டிக்கிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்க பேரை கெடுக்காம இருக்கணும்னா யார் என்ன சொன்னாலும் காரியம் சாதிக்கிறதுல தான் கண்ணா இருக்கணுமே ஒழிய முன்கோபம்னு ஒன்று வரக்கூடாது. இதெல்லாம் கடைபிடிக்கணும். நம்ம வந்து விபூதி, ருத்ராட்சம், தீட்சை, பச்சை குத்திக்கிறது, ஆடை அணிஞ்சிக்கிறது, கம்பீரமாக உட்கார்ந்துருக்கிறது, இதெல்லாம் பெருசு இல்லை. பணியுமாம் பெருமை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார பொதுமறையில, அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நான் திருமுறையில சொல்லப்படலை அப்படின்னு திருக்குறளை ஒதுக்கி வச்சிடக்கூடாது. பணியுமாம் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. எத்துணை வித்தை கற்றாலும் பணிவு இல்லாவிட்டால் நமக்கு சில நேரங்களில் இடையூறு நேரும் அப்படிங்கிறது நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்துக்கலாம். நம்பி ஆரூரர் திருவாரூர் பெருமானை தரிசித்து மீள அடிமை உமக்கே ஆலாய் பிறரை வேண்டாதே, மூலாத்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆலாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. துருத்தி உறைவீர் பழனம் பதிய சோற்று துறை ஆள்வீர். இருக்கை திருவார் ஊரே உடையீர் மனமே என வேண்ட அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டாதடையும் சோலை ஆரூர் அகத்தீரே. கன்று முட்டி உண்ணச் சுரந்த காளி அவை போலே என்றோ முட்ட பாடும் அடியார் தங்கன் காணாதே. குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே.
இந்த பாட்டெல்லாம் நம்ம அப்படியே பதிவு பண்ணி வச்சுக்கணும். கன்றி கன்று முட்டி உண்ணச் சுரந்த காளி. இந்த பசுமாடு பால் கறக்கும், பால் பசுமாடு கறக்குதுன்னு சொல்றதை விட நம்ம கறக்கிறோம். கறக்கிறதுனா என்ன அர்த்தம்? திருடுறதுன்னு அர்த்தம். உண்மையை சொன்னா கசக்கும் ஐயா. பசுமாட்டுடைய பால் கன்று குட்டிக்காக, ஒரு தாயின் மார்பிலே சுரக்கின்ற பால் யாருக்கு? குழந்தைக்கு. அதுபோல பசுவின் மடியிலே சுரக்கின்ற பால் கன்று குட்டிக்கு. அதுவும் காராம்பசு பால் சிவபெருமானுக்காகவே காராம்பசுவுடைய பால் உற்பத்தி ஆகுதுன்னு அடியேன் படிச்சிருக்கேன். காராம்பசு பால் நம்ம சாப்பிட்டா சிவகுற்றம் நேரும். காராம்பசு பால். சண்டேஸ்வர நாயனார் என்ன பண்ணாரு? குடங்குடமா கறந்து வீட்டுக்கு கொண்டு வந்து தயிர் போட்டு விற்கல. இது சிவபெருமானுக்கு உரிய பால்னு சொல்லி மணல் லிங்கம் பிடிச்சு அபிஷேகம் பண்ணார். தழைத்த ஓர் ஆத்தியின் கீழிருந்து தாவிர மணலால் கூப்பி குழைத்ததோர் அழைத்து அழைத்து ஆங்குவோர் ஆவின் பால் கறந்து ஆட்ட பிழைத்த தன் தாதைத்தாள் பெருங்கொடு மழுவாள் வீச குழைத்ததோர் அமுது ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. கொஞ்சம் ரெண்டு ஒரு வார்த்தை தவறாக வரும். நான் நீண்ட காலத்துக்கு முன்னே பாடம் பண்ணினது, அதனால் மன்னிக்கணும். நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க இதை கேட்கும்போது ரெண்டு ஒரு வார்த்தை தவறாக வரும். அன்றைக்கெல்லாம் திருமுறை கையில் எடுத்தால் ஒரு பதிகம் பதிகமாக பாடம் பண்ணிட்டு தான் கீழே வைப்போம். அது ஒரு ஆர்வம், வெறின்னு கூட சொல்லலாம். மீளாடிமை பாடெல்லாம் பதிகமாகவே பாடம் பண்ணி வச்சோம். அது அப்படி இப்போ சர்க்குருநாத தேசிகர் பாடும் பொழுது அப்படியே உருக்கும். பேயோடேனும் பெரிய ஒன்றினாத் என்பார் பிறரெல்லாம் காய்தான் வேண்டில் கனிதான் அன்றே கருதி கொண்டக்கால் நாய்தான் போல நடுவே இருந்து உமக்கு ஆட்பட்டோர்க்கு வாய்தான் திறவீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. சுவாமியை பார்த்து கேட்கிறார். ஆலாம் திருத்தோழமை திறத்தால் அம்சுல் பதிகம் பாடினார். அந்த தோழமை திறத்தால இந்த இடத்துல தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றார், தோழங்கட்டை எப்படி கேட்கணுமோ அது போல, டேய் நான் ஒரு 10 ரூபாய் கடன் கேட்டேன், நீ இல்லைங்கிற, நீ பொழைச்சிக்கிட்டா போடா அப்படின்னு சொல்லி வாங்குவான். அவன் திருப்பி தரமாட்டான் நண்பன். இவன் சொல்லுவான், ஏன்னா டேய் வாங்கிட்டு போய் எவ்வளோ நாள் ஆகுது, நல்லாரா போடா.
அப்படின்னு சொல்லி இவனு விட்டு வருவான். ஏன்னா நட்புங்கிறது அப்படித்தானே இருக்கணும். அவனால தர முடியல. தர முடியாம தராம இருக்கிறது வேற, வேணும்னே தராம இருக்கிறது வேற. அது ஏமாற்றுன்னு அர்த்தம். என்னால் முடியலடா அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்குவார். தரமாட்டேன்டா, நீ வாங்கடா பார்த்தலாம் என்கிட்ட அப்படின்னு வீரம் பேசக்கூடாது. கன்று முட்டி உண்ண சுரந்த காளி அவை போல. பசுமாட்டு பாலையெல்லாம் நம்ம கறந்து குண்டா ரம்பிடிச்சா, இன்னும் 2 பேர் கேட்டாங்க, பண்டிகை சொந்தக்காரர் வர்றாங்கன்னு 2 பேர் கேட்டாங்கன்னு சொல்லி காம்பை நல்லா அழுத்தி புழிஞ்சு சுத்தமாக கறந்துட்டு விடுறோம். நாம் எப்படிப்பட்டவங்க? சாதாரணமாக 5 நிமிஷம் மாடு அசையாமல் இருந்தால் காம்பு காயமாக வர வரையிலும் கசக்கி பிடித்தா விட்டு தட்டி பார்ப்போம். ஏன் கொஞ்சமாக கறக்குது? கொஞ்சமாக கறக்குதுன்னு தானே சண்டேஸ்வர புராணமே வந்தது. கறப்பதுன்னா மாடு கறக்கிறது இல்லை, நாம கறக்கிறோம். 5 நிமிஷம் அமைதியாக இருந்தால், ஆடாமல் இருந்தால் நம்ம பிரித்து கறந்துக்குவோம். அப்போ அந்த பசு என்ன பண்ணுமா, தன்னுடைய குட்டிக்காக வேண்டி கொஞ்சம் நிறுத்தி வைக்குமா. பாருங்க, கருணை எங்க இருக்கு? தாய் கருணை. தன்னுடைய குழந்தைக்காக தன்னுடைய தாய் எடுத்து மறைத்து வைப்பது போல, தான் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வேணும்னு இந்த சமையல்காரராக பார்த்தீங்கன்னா பாவம் வறுமையில் இருப்பாங்க, பெரிய கோடீஸ்வரம் வீட்டுக்கு சமைக்க போவாங்க, கொஞ்சம் எடுத்து தன்னுடைய குழந்தைக்கு அதிகமெல்லாம் எடுத்து வைக்க, அதிகமாக எடுத்து வைக்கலாம் உண்டு, ஏதோ தான் குழந்தைங்க திங்கிட்டுமேன்னு எடுத்து வைப்பாங்க. அதை நாம் திருட்டுன்னு சொன்னால் கீழே போட்டு போயிடுவாங்க. கோபம் வந்துடும் இல்லையா? ரோஷம் எல்லாருக்கும் உண்டு தானே. சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க, அம்மா உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்க கொஞ்சம் கொண்டு போமா அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கறதையும் வாங்கிக்கிட்டு எடுக்கவும் கூடாது. கொடுக்கறவங்ககிட்ட எடுத்தா அது குற்றம், கொடுக்காதவங்ககிட்ட எடுத்தாலும் குற்றம் தான். கேட்காம வாங்கக்கூடாது. வேலைக்கு போகிற நாம ஒரு பொருளை கேட்காம எடுத்தா அது குற்றம். இப்போ பசுமாட்டுக்கிட்ட இருந்து பாலை சுத்தமாக கறந்த உடனே கன்று ஓடி வந்து, நாம எப்படிப்பட்டவங்க சுத்தமாக கறந்துட்டு தான் கண்ணுக்குட்டி அவுத்து விடுவோம். ஏய் ஓடு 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 அப்படின்னு அந்த கண்ணுக்குட்டி வேகமாக ஓடி முட்டும். முட்டிய உடனே அந்த பசுமாடு தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்தா எப்படி இருக்கும்? திருட்டு மாடு. நான் இன்ன வரலும் போட்டு கசக்கனே 2 பேர்த்துக்கு அதிகமாக பால் தரணும்னு கொஞ்சம் கூட தராமல் திருட்டு மாடு அப்படின்னு மாட்டை திருட்டு மாடுன்னு சொல்லுவோம். அதுக்கு திருட்டுத்தனம் தெரியுமா? நமக்குத்தானே மனமெல்லாம் இருக்குது, எல்லா அறிவும் நமக்குத்தான் இருக்குது. ஏமாத்துறது எத்துறது இது நமக்குத்தான் இருக்கு. பசுமாட்டுக்கு உண்டா? பசுமாட்டுக்கு இருந்திருந்தா, ஏப்பா என் குட்டிக்கு நான் பால் வச்சிருக்கேன், நீ ஏன்டா கறக்கிற அப்படின்னு கேட்டிருக்கும்ல, கேட்கல. அதனாலதான் ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சு ஆடுதல்னார் அப்பர் பெருமான். பசுமாட்டுடைய சிறப்பு என்னன்னா, அந்த பாலை கொண்டுகிட்டு போய் இன்றைக்கும் முத முத பால் கறந்தா சிவாலயத்தை கொண்டு கொடுப்பாங்க. எங்க வீட்டில் பூ பூத்துருக்கு முத முத சாமிக்கு, எங்க வீட்டில் துணி நெய்யறோம் முத முத சாமிக்கு, இப்படியெல்லாம் ஒரு வழக்கம் உண்டு இன்றைக்கும். தினமும் பூக்கடை வச்சிருக்கிறவங்க சாமிக்கு பூ கொடுப்பாங்க, தினமும் பால் விற்கிறவங்க சாமிக்குன்னு கொஞ்சம் கொடுப்பாங்க. என்ன காரணம்? இயற்கையாய் விளைகின்ற பூக்கள் நமக்கு சொந்தமில்லை, இறைவனுக்கு சொந்தம். அதனால முதல்ல சாமி கொடுத்துட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்ட அந்த குற்றம் நேராது. ஆகவேதான் ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சு ஆடுதல்னு சொன்னார் அப்பர் பெருமான். தோழமை திறத்தால வாழ்ந்து போதீரே, என்னையா நீ வாழ்ந்துற போற? நாய்தான் போல நடுவே இருந்து உமக்கு ஆட்பட்டோர்க்கு வாய்தான் திறவீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே, வாயை திறந்து பேசையா இப்படியெல்லாம் சொல்றார். கன்று முட்டி உண்ணச் சுரந்த காளி அவை போல என்றும் முட்டா பாடுமடியார். யாரும் சொல்லல நீ போய் தேவாரம் பாடு திருவாசகம் பாடு உனக்கு காசு கிடைக்கும், உன் நிறைய கூட்டிகிட்டு போவாங்க, காசு நிறைய தருவாங்க அப்படியெல்லாம் சொல்லல. அப்படி என்றுமே யாரும் தூண்டி விடாமல் இயற்கையாக இறை உணர்வோடு பாடுகின்ற அடியார். அற்புதமா சொல்றார் நம்பியாரூரர். தூண்டுதல் இல்லாமல் இயற்கை உணர்வினால் என்றும் முட்டா பாடும் அடியார் தங்கண் காணாது. சுவாமி, என்ன சிவபெருமான போய் பாடுன்னு யாரும் சொல்லல, நீரே தடுத்து ஆட்கொண்டீர். என்ன கோயிலுக்கு போன்னு யாரும் சொல்லல, திருமண கோலத்தோடு தடுத்து அடிமை திறத்தை நிரூபித்து அழைத்து வந்தீர். சிவமே பொருள் என கருதினேன், சிவமே உலகம், சிவமே வாழ்க்கை, சிவமே என்னுடைய தலைவன், சிவமே என்னுடைய வாழ்க்கை, சிவமே என்னுடைய இல்லற வாழ்க்கை என்று மேற்கொண்டேன். என்றும் முட்டா பாடும் அடியார் தங்கண் காணாது குன்றில் முட்டி குழியில் விழுந்தால். உனக்கு நல்லா இருக்கா சுவாமி, உன்னுடைய தோழன் மாலையும் கழுத்துமா இருன்னு என்றும் திருமண கோலத்தோடு இருன்னு சொன்னீரே, ஒரு சத்தியம்தானே பண்ணுனேன், அது உன்னுடைய அனுமதியோடத்தானே பண்ணுனேன், நீ அப்பவே சொல்லிருக்கப்படாதா நான் ரெண்டு பக்கம் பேசுவேன்னு? அப்பா நீ தொண்டர், அந்த பெண்ணும் தொண்டு செய்கிற, நான் யாருக்குன்னுப்பா பேசுவேன், நீ உன்னுடைய வாழ்க்கையை நீயே பார்த்துக்குன்னு சொன்னையா, நான் ஜாக்கிரதையா இருப்பேன்ல. மகிழ மரத்தில் போய் இருன்னு சொன்னேன், சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட போய் என்ன சொன்னையோ எனக்கு தெரியாது. ஆனால் தாதி பெண் சொல்ற, பரார்த்த லிங்கமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் சன்னதியில போய் குடும்ப பிரச்சனையை தீர்த்துக்கலாமா தகாதுன்னு அந்த பெண் சொல்றாளே, எனக்கு அது தெரியலையே சுவாமி. ஏன்னா உன்னுடைய தொண்டு ஒண்ணுதான் நான் உலகம்னு இருந்துட்டேன், உலக வாழ்க்கையை புரிஞ்சிக்கல. இன்றைக்கு நிறையா அப்படி இருக்கிறோம், உலக வாழ்க்கையை புரியாதான் போய் போய் சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்படுறோம். உலக வாழ்க்கையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார் வள்ளுவர் சொல்லிருக்காரு. உலக வாழ்க்கையும் தெரிஞ்சுக்கணும். உலக வாழ்க்கை கொஞ்சமா தெரிஞ்சு வைக்காட்டா நமக்கு நம்மளை சிக்க விடுறவங்க நிறையா இருக்காங்க நம்மளை சுற்றி. ஏன்னா ஏமாத்துறவங்க ஏமாறுறவங்கள தான் எதிர்பார்க்கிறாங்களே ஒழிய ஜாக்கிரதையாக உள்ளவங்கள அயோக்கின்றுவாங்க. யாரெல்லாம் உஷாராக இருக்கிறாங்களா அவன் சரியில்லைன்றுவான். திருட வர்றவனுக்கு வெளிச்சம் இருந்தால் திருட்டு பசங்க லைட்டு போட்டு வச்சுட்டாங்க பத்தியான்னு சொல்லுவான் நம்மளை. டேய் யாரா லைட்டு போட்டு வச்சுதுங்க திருட்டு பசங்க அப்படின்னு சொல்லுவான். என்ன காரணம்னா அவனுடைய பார்வையிலே வெளிச்சம் காட்டுகிறவன் திருடனாக தெரிகின்றான், இருட்டிலே போகின்றவன் திருடனாக வெளிச்சல் உள்ளவன் தெரிகிறான். இப்போ ரெண்டு பேரும் திருடன்னு நல்லாவே தெரியும், இரண்டு பேருமே திருடன்னு முடிவாகுது. இவ அவனை திருடங்கிற, அவன் அவனை திருடங்கிற. அப்ப நாம யாரு அப்படின்னு சுவாமிக்கு தானே தெரியும். எது உண்மை? நன்றென்று தீதென்று நவிலும் இவ்விரண்டினில் நவின்றதோ உலகிலுள்ளோர் நாடுவர், ஆதலால் நானும் அவ்விதமே நாடினேன். நம்மால புரிஞ்சுக்க முடியுமா உலகம் எத்தகையது, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. ஆகவே தான் சிவமே பொருள் என கொண்டேன். மீளா அடிமை உமைக்கு ஆளாய் பிறரை வேண்டாதே மூளா தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே என்று அந்த பதிகத்தை அருளுகிறார்.
பூத முதல்வர் புற்று இடம் கொண்டு இருந்த புனிதர் வன்தொண்டர் காதல் புரி வேதனைக்கு இறங்கி, அந்த அன்பு என்று சொல்லக்கூடிய அன்பன் வேதனையோடு இருக்கிறானே அப்படின்னு சுவாமி இறங்கினாராம். பூத முதல்வர் புற்று இடம் கொண்டு இருந்த புனிதர் வன்தொண்டர் காதல் புரி வேதனைக்கு இறங்கி கருணை திருநோக்கு அளித்தருளி, கருணையோட சுவாமி திருநோக்கு அளித்தருளி சீத மலர்க்கண் கொடுத்தருள செவ்வே விழித்து முகமலர்ந்து பாத மலர்கள் மேல் பணிந்து வீழ்ந்தார் உள்ளம் பரவசமாய். சீத மலர்கள் கண் கொடுத்தருள, குளிர்ந்த கண்ணை கொடுத்தருள, செவ்வே விழித்து முகமலர்ந்து, இப்ப இந்த கண் மலர்ந்தது முகமலர்ந்தது, பாத மலர்கள் மேல் பணிந்து வீழ்ந்தார் உள்ளம் பரவசமாய். நம்பி ஆரூரர் புற்றிடம் கொண்ட பெருமானை பணிந்து வணங்கி எழுந்து பரவசமாய் நிற்கின்றார் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய பதிவினை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.